நண்பர்களுக்கு வணக்கம். Tntet தேர்வர்களுக்கு முக்கியமான செய்தி. டிஆர்பியோட வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அது ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Tamil Nadu teacher eligible test Tntet paper 2 CBT venue admit card இதை வந்து கிளிக் பண்ணி பார்க்கலாம். கிளிக் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், இன்னும் அந்த admit card அதாவது கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் நம்ம. Date of examination Tntet paper 2 இங்கே will be announced later அப்படின்னு தான் இருக்குது. 3ஆம் தேதி தேர்வு நடைபெற போகுது இல்லைங்களா? பேப்பர் 2 தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு அதெல்லாம் என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் 2 தேர்வு எழுதுகிறவங்க டிஆர்பிக்கு கால் பண்ணி அதோட விவரத்தை வந்து கேளுங்க, சரிங்களா? டிஆர்பியோட வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்கும், சரிங்களா? trb website போயிட்டு நீங்கள் அந்த நம்பரை பார்த்துட்டு நீங்கள் டிஆர்பிக்கு இதை பாருங்கள், கீழே இருக்குது ஃபோன் நம்பரு. இதுக்கு நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட், அதாவது அதுக்குண்டான இது வந்து ஓப்பன் ஆகலை. அதை நீங்கள் வந்து கால் பண்ணி விவரத்தை வந்து கேளுங்க, சரிங்களா? டிஆர்பிக்கு நம்மளும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். அதுக்குண்டான தகவல் வந்து இதில் will be announced later அப்படின்னு தான் இருக்குது. இன்றைக்கி தேதி வந்து 1 ஆச்சு, சரிங்களா? பேப்பர் 2 தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் கால் பண்ணி அதோட விவரத்தை வந்து கேளுங்க, சரிங்களா? ஹால் டிக்கெட் இன்னும் விடலை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நன்றி நண்பர்களே.